Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சிறுவாணி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். இந்த சிறுவாணி சிக்கன் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ எலும்பு இல்லாத சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், வேக வச்ச பருப்பு 30 கிராம், 1 கப் வேக வச்ச பருப்பு தண்ணி, 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10லேருந்து 15 பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல சிக்கனை வந்து சின்ன வெங்காயம் நம்ம எடுத்து வச்சுருக்க முக்கால்வாசி சின்ன வெங்காயம் எல்லா பூண்டு பல்லையும் ஆட் பண்ணிக்கிங்க. காரத்திற்காக நான் ஒரு 6 மிளகா வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைப்பட்டால் அதிகமாக ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா தண்ணி கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதோடய வாசனையே சூப்பராக இருக்குது. அந்த வெங்காயம், பூண்டு, வரமிளகாவோட வாசனை கார சட்னி மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த விழுதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அது ஒரு 15 நிமிஷம் நல்லா அந்த சிக்கனை வந்து இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா கலவையில் வந்து நம்ம ஊற வைக்கணுங்க. அப்போ தான் சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் சூடான பிறகு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூட 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. மீதி இருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. பொடியாக கட் பண்ணி சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா சின்ன வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் காரத்திற்காக 4 காய்ந்த மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ சின்ன வெங்காயம், கார மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கணுங்க. இப்போ பாருங்கள், அதோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா போட்டு அரைச்ச விழுதில் சிக்கனை ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அது நல்லா 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த சிக்கனை நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட வாசனையே சூப்பராக இருக்குங்க. அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா போட்டு அரைச்சி அந்த விழுதோட வாசனை சூப்பராக இருக்குது. அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷம் நல்லா அதை குக் பண்ணுங்க. குக் பண்ணிட்டிங்கன்னா அந்த சிக்கன் நல்லா வெந்து சுருண்டு வரும். உங்களுக்கு ப்ராய்லர் சிக்கன்னா சீக்கிரமாக அந்த மாதிரி வரும். நாட்டுக்கோழினா கொஞ்சம் டிலே ஆகும், லேட் ஆகுங்க. அதனால் நல்லா ஒரு 4 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஓரளவு வதங்கி வந்துருச்சுங்க. பாருங்கள், கறியோட அந்த சிக்கனோட நிறம் வந்து மாறி ஒயிட் கலராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பருப்பு தண்ணி 1 கப் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விடுங்க. அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும்.
இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நான் சிக்கனை வந்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அப்போ நான் உப்பு ஆட் பண்ணலை. இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதிக்கிறப்ப இடையில கிளறி விடுங்க கொஞ்சம். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. ஒரு 4 நிமிஷம் நல்லா வேக வச்சு நல்லா சுண்டி வந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சுங்க, ஒரு முக்கால் பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற 30 கிராம் துவரம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மசிச்சு வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பருப்பு நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணுங்க. வாசனை சூப்பராக வருதுங்க. கொதிக்கிறப்ப அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாவோட வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம இதில் எந்த ஒரு மசாலாவுமே யூஸ் பண்ணலைங்க. பருப்பில் வந்து புரோட்டீன் இருக்குது, சிக்கன்லேயும் புரோட்டீன் இருக்குங்க. அதனால் இது நம்மளோட உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறப்ப அடிக்கடி வந்து நீங்கள் கிண்டி விடணும். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அது அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ ஒரு 4 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நமக்கு சூப்பராக வந்து சிறுவாணி சிக்கன் வந்து தயாராகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப பக்காவாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சிறுவாணி சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.